Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கம்ப்ரசர் உதவியுடன் இந்திய தேசிய கொடியை உயர பறக்கவிடும் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்த எல்ஜி நிறுவனம். இந்தியாவின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சர்வதேச அளவில் ஏர் கம்ப்ரசர் உற்பத்தியில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் காற்றின் வேகம் குறைவாக உள்ள போதும் கம்ப்ரசர் உதவியுடன் இந்திய தேசிய கொடியை பறக்கும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதுகுறித்து எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜன் கூறுகையில், ஒரு தேசிய கொடி பறக்கும் போது அது பல உணர்ச்சிகளை தூண்டும். இருப்பினும் சில நேரங்களில் காற்று குறைவாக இருக்கும் போது கொடிகள் சாய்ந்துவிடும். எல்ஜிபியின் திரங்கா திட்டமானது தேசிய கொடி உயரமாக பறப்பதை உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நிறுவன அளவிலான கண்டுபிடிப்பு சவாலுடன் தொடங்கப்பட்டது. இது நம்பிக்கைக்குரிய கருத்துக்களை வழங்கியது. செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்பத்தைச் சேர்ந்த எல்ஜி குழு பணிக்காக அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியது. மேலும் கடுமையான சோதனை மற்றும் சரிபார்ப்பிற்கு பிறகு ஒரு திருப்புமுனை தீர்வு இறுதியாக வெளிப்பட்டது. இது எல்ஜி நெறிமுறைகளில் வேரூன்றி இருக்கும் தாங்குதிறன் மற்றும் நிபுணத்துவத்தை பிரதிபலிக்கிறது. தீர்வில் புளோயர்களை பயன்படுத்தி கொடியை உயர்த்தும் எந்திர அமைப்பு, காற்றின் திசை மற்றும் வேகத்துடன் மின்விசை தொகுதிகளை சீரமைப்பதற்கான ஒரு சுழல் பொறிமுறை மற்றும் தொகுதிகள் வழியாக கொடியை சீராக உயர்த்தவும் குறைக்கவும் அனுமதிக்கும் வடிவமைக்கப்பட்ட கயிறு வழிகாட்டி அமைப்பு ஆகியவை அடங்கும். மேலே உள்ள கான்செப்ட்ஸ் லிஃப்டிங் ஃபேன்கள், சுழல் பொறிமுறை மற்றும் கொடியை உயர்த்துதல் மற்றும் இறக்கும் அமைப்புகள் 110 அடி அளவுள்ள தனிப்பயனாக்கப்பட்ட கொடி மாஸ்டில் ஒருங்கிணைத்து குறைந்த காற்றின் வேகம் இருந்த போதிலும் கொடி கம்பீரமாக பறக்க உதவியது. இன்று தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் உள்ள எல்ஜி ஏர் சென்டர் ஆலையில் இயற்கை காற்று இல்லாத நிலையில் இந்த கொடியின் மகத்துவத்தையும் காட்சிப்படுத்த தொகுதி தயாராக உள்ளது என்றார்.
பிளேஸில் நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த கொடி வந்து பறக்காமல் இருந்தது. ஏன்னா காற்று அந்த நாள் கம்மியாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா காற்று தொழிலில் தான் இருக்கிறோம், கம்ப்ரஸ்ட் ஏர். ஸோ அந்த திறமை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கொடி, பெரிய கொடியை காற்று இருக்கோ இல்லையோ பறக்க வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்து ஒரு இன்டர்னல் காம்படிஷன் ஒன்று உருவாக்கி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி கஷ்டப்பட்டோம். நிறைய சேலஞ்சஸ் இருந்தது, ரொம்ப ஃபெயிலியர்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு இமோஷனல் இது, நம்ம நாட்டோட ஃப்ளாகு, இத்த பெரிய ஃப்ளாகு, காற்று இல்லாத போதும் பறக்க முடிய வைக்கிறது ஒரு கருவி ஒன்று உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு வெரி பிக் இமோஷனல் இஷ்யூ. அதை ஒரு இதாக வச்சு நம்ம பண்ணோம். We were successful. Took some time. We invested all our time, எல்லாம் டைம் எடுத்து மெட்டீரியல் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது 2 கோடி அளவுக்கு செலவு பண்ணியிருக்கோம். பண்ணி we have been able to demonstrate. இந்த சிஸ்டம் வந்து எங்கள் ஃபேக்ட்ரியில், கிணத்துக்கடவுல எங்கள் ஃபேக்ட்ரியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். முக்கியமான நாளில் நம்ம நாட்டோட கொடியை we fly it in that place.
Independence Day, Republic Day, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் பண்ணுறோம். So this Republic Day also நாங்கள் வந்து பண்ணுவோம். So this our LG flag flies quite more often, but Indian flag. So thank you very much for.